Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வச்சு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ், அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கு குர்குரே எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது நீங்கள் மதிய லஞ்சுக்கு கூட சைடிஷாக தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. 4 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா தான் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னது பெருசு இல்லாமல் நல்லா மெலிசு மெலிசாக ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீட் நீட்டாக எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னது பெருசுமாக இருந்ததுன்னா சின்னது போட்டதும் கரிஞ்சிடும், பெருசு வேகாத மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஒரே சைஸாக வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே மாதிரியே வெந்து முறுவலாக கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து இதை அப்படியே தண்ணியில் போட்டுக்கலாம். அதுக்கு பவுலில் தண்ணி எடுத்துக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து கலந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு பீசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடுங்க. இது மாதிரி கட் பண்ணது உடனே சேர்த்துடுங்க. அப்போ தான் அதில் இருக்க மாவு மாதிரி குழகுழப்பு தன்மை போய் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்குமே இதே மாதிரியே கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், அதில் இருக்க குழகுழப்பு பூரா இறங்கி தண்ணீர் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா 2-3 முறை அலசி வெள்ளையாகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்த பிறகு தண்ணீர் வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே நல்லா ஒட்டை வடியை விட்டு தண்ணீர் இல்லாத அளவுக்கு நல்லா வடியை விட்டு எடுத்து பவுலில் மாற்றிட்டு இதை அப்படியே ஒரு காட்டன் டவலில் மாற்றி உணர விட்டுடலாம். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். ஒரு 2-3 முறை அலசினிங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு காட்டன் டவலில் இது மாதிரி பரப்பி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் உணரட்டும். அதில் சுத்தமாக ஈரமே இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வரட்டுங்க.
ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு நல்லா உணர்ந்து ட்ரையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, கையிலையும் ஒட்டி பிடிக்கலை பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே ஈரம் இல்லாத பவுலுக்கு மாற்றிக்கங்க. இப்போ மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. அதே ஸ்பூனால் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. நீண்ட நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக முருவலாக இருக்கும். சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கலருக்கு தான் சேர்க்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்து தண்ணீர்லாம் சுத்தமாக சேர்க்காம அதை கலந்திங்கனாலே போதும், கரெக்டாக வரும். ஏன்னா உப்பு சேர்த்துருக்கோம், அதோடு சேர்த்து கலக்கிறப்ப நல்லா மசாலா மாவு எல்லாமே ஒட்டி பிடிக்குங்க. இது கலக்கிறதுக்கு முன்னாடியே வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிடுங்க. நல்லா சூடாகட்டும். கலந்ததும் உடனே எடுத்து போட்டுடுங்க. நல்லா மசாலா மாவு எல்லாமே ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி உதிர்த்த மாதிரி அப்படியே கலந்து விடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுங்க. எண்ணெயில் இருக்க சலசலப்பு பூரா அடங்கின பிறகு எடுத்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். மசாலா கலக்க பார்த்து தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கிறிஸ்பினஸ் இருக்காதுங்க, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணீர் சேர்க்காமல் மசாலாவை கலந்து எடுத்து இது மாதிரி எண்ணெயில் போட்டு எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துருங்க. இப்போ பொரித்து எடுத்ததை பிளேட்டில் மாற்றிக்கங்க. நல்ல மொறு மொறுன்னு சுவையான குச்சி சிப்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இதோட 5-6 இடித்த பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் எண்ணெயில் பொரித்து எடுத்து அப்படியே மேலாப்பில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.